வணக்கம். தமிழகத்தில் தாய் தெய்வ வழிபாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக ராகுல சாங்கித்யாயன் தன்னுடைய வால்கா முதல் கங்கை வரை நூலில் எழுதுகிற போது வேட்டைக்கார சமுதாயத்தினுடைய மூத்த தலைவியே ஒரு தாய் கிழவிதான் என்று அவர் குறிப்பிடுகிறார். பிறகுதான் அந்த வம்சாவளிகள் தோன்றியிருக்க வேண்டும். முதலில் அவர்களிடத்தில் தான் அதிகாரம் இருந்து பின்னர் அது பிரிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். அதேபோல சக்தி வழிபாடு சாக்தம் என்கின்ற பிரிவிலே இன்றைக்கும் 6 வகையான மதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. என்னிடத்தில் கூட ஒரு மாணவி எம்ஃபில் பட்டத்திற்காக உசிலம்பட்டி வட்டார பெண் தெய்வங்கள் பற்றி ஆராய்ச்சி செய்தார். இப்படி பெண் தெய்வங்களை பற்றி நாம் பேசிக்கொண்டு வருகிற போது அந்த தெய்வங்கள் பல்வேறு வடிவங்களில் காட்சி தருகிறார்கள். சரஸ்வதியாக, லட்சுமியாக, காளியாக பல்வேறு வடிவங்களில் காட்சி தருகிறார்கள். அந்தந்த இடத்துக்கு செல்லுகிற போது நாம் அதனுடைய உருவத்தை பார்த்து வியப்படைகிறோம். கல்கத்தா சென்றிருந்த போது அங்கிருந்து அந்த காளியை பார்த்தபோது உண்மையிலேயே நான் மெய்சிலிர்த்து போனேன். ஏனென்றால் அந்த காளிதான் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அருள் செய்தவள், விவேகானந்தருக்கு அருள் செய்தவள். அதே போல கேரள மாநிலத்திலே ஐயப்பன் கோவிலுக்கு இணையாக பேசப்படுகின்ற ஒரு தெய்வம் எது என்று கேட்டால் சோட்டானிக்கரை பகவதியம்மன். அந்த பகவதியம்மன் கோவில் அமைந்திருக்கிற பகுதி எர்ணாகுளம் பகுதியிலே அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு நான் ஒரு முறை சென்றிருந்தேன். அந்த சென்றிருந்த அனுபவத்தை சொல்லுகிற போது இன்றைக்கு நாம் மர்ம படங்கள், புராண படங்கள், மித்திக்கல் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திகள் இவையெல்லாம் ஒன்றாக இணைந்தது போல எனக்கு இருந்தது. நான் சென்ற நாள் ஒரு அமாவாசை என்று நான் ஐயப்பன் கோயிலுக்கு போவதற்காக குழுவினரோடு போகிற போது சோட்டானிக்கரைக்கும் போய்விட்டு போகலாம் என்று போனோம். அன்றைக்கு அமாவாசை. அந்த அமாவாசை தினம் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த நாளில் நள்ளிரவு நேரத்தில் அம்பிகை கோவிலிலிருந்து பல்லக்கில் கொண்டு வரப்படுகிறாள். லட்சக்கணக்கான பக்தர்கள் அவர்கள் அதிலே பெரும்பாலும் அவர்கள் எதற்கு வருகிறார்கள் என்று சொன்னால், அங்கே மனச்சிதைவு உற்றவர்கள், மனநோயால் தாக்கப்பட்டவர்கள், குழந்தை முதல் 90 வயது பெரியவர் வரை அங்கு அழைத்து வரப்படுகிறார்கள். அப்படி அழைத்து வரப்படுவதோடு மட்டுமல்லாமல் அங்கு மிக பிரம்மாண்டமான ஒரு விருட்சம், ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் முழுவதும் ஆணிகளால் அடிக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது மனநோய் முற்றியவர்கள் மருத்துவமனைக்கும் செல்லுகிறார்கள். அதே போல் அங்கிருக்கிற குளத்தில் குளிக்க வைக்கப்பட்டு, எப்படி நம்ம குணசீலம் என்கின்ற ஊரிலே அந்த கிணற்று தண்ணீரை அள்ளி ஊற்றினால் குணமாகும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதோ அதுபோல் அங்கு வருகிறார்கள். அந்த ஆணி அடிக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லை, அப்போது பம்பையும் உடுக்கையும் உருமியும் சங்கும் நாதமும் கொம்பும் ஓசைகளும் கேட்கின்றன. இப்போது தீப்பந்தத்தை ஏந்தி கொண்டு பலர் வர, அந்த அம்பிகை அதை நோக்கி வர, அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் அந்த ஓசையில் வந்திருப்பவர்கள் தங்களை மறந்து ஆடத் தொடங்குகிறார்கள். நான் வியப்போடு பார்த்த விஷயம் என்ன என்றால், அப்படி ஆடுகின்றவர்கள் தங்களுடைய இயல்பு நிலையிலிருந்து ஆடவே முடியாது என்கின்ற அளவிற்கு நமக்கு தோன்றுகிறது. கிரைண்டர் சுற்றுகிற வேகத்திற்கு ஆடுகிறார்கள். அது அவர்களுடைய அந்த மனநோய்க்கான தீர்வாக இருக்குமோ என்னமோ தெரியவில்லை. பிறகு அவர்கள் கீழே விழுந்து விட்டால் ஒரு நாள் இரண்டு நாள் படுத்தே கிடப்பார்களாம். பிறகு அவர்கள் தெளிவடைந்து செல்வார்கள் என்ற அந்த செய்தி அங்கிருப்பவர்கள் சொன்னார்கள். இப்படியான இந்த தெய்வம் எப்படி இங்கு தோன்றியது என்று சொன்னால், பல்வேறு கதைகள் இதிலே சொல்லப்பட்டாலும் கூட, ஆதிசங்கரர் காலடியிலே பிறந்தவர், கேரளாவிலே. அவர் இமயமலைக்கு சென்றபோது அங்கிருந்த சரஸ்வதி தேவியை வணங்குகிறார். வணங்கிவிட்டு, நீ எங்கள் ஊருக்கு வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்க, சரஸ்வதி தேவி தயங்கிய போது, இல்லை, எங்கள் ஊர்க்காரர்களுக்கும் உன்னுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று கேட்டவுடன், சரி நான் வருகிறேன், வருகிற போது உன்னை பின்தொடர்ந்து வருவேன், ஆனால் நான் வருகிறேனா என்று நீ திரும்பி பார்த்தால் நான் அந்த இடத்துல நின்று விடுவேன் என்று சரஸ்வதி சொன்னவுடன் ஆதிசங்கரர், சரி நான் அப்படியே செல்கிறேன் என்று சொல்லி அவர் புறப்பட்டு செல்கிறார். தெற்கு நோக்கி வருகிறார். அவர்தான் 12 பீடங்களை உருவாக்கியவர் என்பது நமக்கு தெரியும். அத்வைதம் என்ற கோட்பாட்டை உலகிற்கு தந்தவர் ஆதிசங்கரர் தான். சிவபெருமானுடைய வடிவம் என்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. அப்படி அவர் வந்தபோது சரஸ்வதி தேவி தொடர்ந்து வருகிறாளா என்பதை அவர் எப்படி கணித்தார் என்றால், அவருடைய கால் கொலுசினுடைய ஓசை கேட்டுக்கொண்டே வந்தது. ஒரு இடத்துல வந்தவுடன் அந்த கொலுசின் ஓசை நின்றவுடன் அவர் சற்று தயக்கத்துடன் திரும்பி பார்த்தார். சரஸ்வதி தேவி இனி நான் தொடர மாட்டேன் என்று சொல்ல, அப்படி அவர் நின்ற இடம்தான் மூகாம்பிகை. பிறகு மீண்டும் கேட்டுக்கொண்டார், இல்லை இவ்வளவு தூரம் வந்துவிட்டாய், எங்கள் ஊருக்கு வர வேண்டும் என்று கேட்டவுடன் சரி வருகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு சோட்டானிக்கரைக்கு வருகிறார். அதை ஒரு நிபந்தனையோடு வருகிறார். காலையில் மட்டும் அங்கிருப்பேன், பிற்பகலில் இங்கிருப்பேன் என்று சொல்ல, அதன்படி அவர் அங்கே வந்து சரஸ்வதி தேவியை பிரதிஷ்டை செய்ய, அதன்படி காலை நேரத்திலே அம்பிகை, சோட்டானிக்கரை அம்பிகை வெள்ளையாடை உடுத்து சரஸ்வதியாகவும், பிற்பகலிலே மகாலட்சுமியாகவும், பின்னர் அவள் மூகாம்பிகைக்கு செல்ல மீண்டும் வந்து இரவிலே துர்க்கையாகவும் காட்சி தருகிறாள். அப்படி துர்க்கையாக மகாகாளியாக அவள் காட்சி தரும்போதுதான் இந்த மனநோய், பில்லி சூனியம் போன்ற நம்பிக்கைகளில் பாதிக்கப்பட்டவர்களுடைய மனநோயை போக்குகின்றாள் என்ற அந்த ஒரு தொடர்ச்சியான நம்பிக்கை இங்கு நிலவி வருகிறது. எம்பெருமாட்டியாகிய அந்த தேவி பகவதி அம்மனாக, அதோடு மட்டுமில்லை நாராயணனுடைய வடிவமாகவும், அதனால தான் நாராயணியம்மே என்று அவர்கள் அங்கே கூப்பிடுவதையும் நாம் பார்க்கின்றோம். பகவதியம்மே, நாராயணியம்மே என்று அவர்கள் அழைப்பதையும் பார்க்கிறோம். இத்தகைய பெருமை மிகுந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவில்தான் சோட்டானிக்கரை. நேரம் இருந்தால் ஒரு முறை சென்று வாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.